ஸ்ரீ குருபியோ நமஹ. நான் ஆஸ்ட்ரோமுத்துரம்மா பாலாஜி, ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம், கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு உண்டான ராசி பலன்கள். இந்த மாதத்தில் கிரகங்களினுடைய அமைவு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் வந்து கடகராசியிலிருந்து வக்ரகதியில் நகர்ந்து மிதுன ராசிக்குள்ளே பயிற்சி ஆயாச்சு. என்னைக்கு? டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அன்று. அதே போல் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி தான் மீனராசியில் அமர்ந்திருக்கிறார். ராகு கும்பராசியில் இருக்கார். விருச்சிக ராசிக்குள்ள சூரியன், செவ்வாய், சுக்கிரன் அப்படின்ற மூன்று கிரகங்கள் இருக்குது. புத பகவான் வந்து துலாம் ராசியில் இருக்கார். சிம்ம ராசியில் கேது பகவான். இந்த நிலையில் இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் அவங்களுடைய இடத்த மாற்றிக்கிறது, நகர்றது அப்படின்னு பார்த்தோம்னா, ஐந்து பன்னிரெண்டு இருபத்தைந்து அன்று மிதுன ராசிக்குள்ள குரு பகவான் வக்ரமாக, ஆறாம் தேதி விருச்சிகத்திற்குள் புதன், ஏழாம் தேதி தனுர் ராசியில் செவ்வாய் பகவான், பதினைந்தாம் தேதி தனுர் ராசிக்குள்ள சூரிய பகவான் பிரவேசம் பண்றார். ஏன்னா இது வந்து மார்கழி மாதம், தனுர் மாதம் அப்படின்னு சொல்றதுனால சூரியன் வந்து விருச்சிகத்துக்குள்ள இருந்து தனுர் ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணுவார். அடுத்ததாக இருபதாம் தேதி அன்று தனுர் ராசிக்குள்ளே சுக்கிரனுடைய பிரவேசம், இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று தனுர் ராசிக்குள்ளே புத பகவானுடைய பிரவேசம். இப்போ கிரகங்களினுடைய அமைவு அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கு. இந்த நிலையில மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அந்த பனிரெண்டு ராசி லக்னக்காரர்களுக்கும் இந்த கிரகங்களுடைய பிளேஸ்மெண்ட் என்ன மாதிரியான சுப அசுப பலன்களை தரும், எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். இப்போ இந்த பொதுவாக இந்த டிசம்பர் மாதத்துல கிரகங்களினுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தா ஒரு கலப்பு பலன்களை தான் எல்லா ராசி லக்னங்களுக்குமே தரப்போறது. ஏன்னு கேட்டால் கிரகங்களினுடைய அந்த வக்ரகதியில நகர்றதோ இல்லை அவங்களுடைய அந்த ரெட்ரகேட் முடிஞ்சு ஃபார்வர்ட் மோஷன் அப்படிங்கிறதோ, ஏற்கனவே இருந்த விருச்சிக ராசிக்குள்ள இருந்து தான் புதன் வக்ரமாகி துலாத்திற்குள்ள வந்திருக்கார். மது மறுபடியும் அவர் வந்து தன்னுடைய வக்ரம் நிவர்த்தியாகி அவர் விருச்சிக ராசிக்குள்ள போறார். அடுத்தது தனுர் ராசிக்குள்ள போறார். இந்த மாதிரி இந்த கிரகங்களினுடைய வக்ரம், அந்த வக்ர முடிவு, திருப்பி அவங்க ஃபார்வர்ட் மோஷன் போறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து அந்த குறிப்பிட்ட கிரகங்களை தன்னுடைய ராசி லக்ன அதிபதிகளாக கொண்ட அந்த ராசிக்காரர்களுக்கு அது வந்து ரொம்ப ஒரு குரூஷியலான இது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ புத பகவான் வந்து அவர் வக்ரமாகி இருக்கும் பொழுது மிதுன லக்னம், கன்னியா லக்னம் ரெண்டு பேருக்குமே வந்து அது பெருமளவில் ஒரு பாதிப்பை உண்டாக்கியிருக்கும். ஏன்னா அவங்களுடைய ராசி லக்ன அதிபதியே வந்து புத பகவான் தான். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து அந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சியவோ அவங்களுடைய அந்த நகர்வையோ வந்து நம்ம கணிச்சு பலன் அறிஞ்சுக்கிறதுக்கு எடுத்துக்கணும். இந்த நிலைமையில சனி பகவான் வந்து வக்ரமாக இருந்தது வந்து ரொம்ப நெகட்டிவ் எஃபெக்டை தான் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கு. இப்போ அவருடைய வக்ர முடிவு நவம்பர் மாதம் நடந்தது அப்படிங்கிறது ஒரு பெரிய கிஃப்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக ராகு பகவானிற்கு குருவுடைய பார்வை மறுபடி கிடைக்கிறது. ஆனால் அவர் வக்ரமாகத்தான் இருக்கிறார். இருந்தாலும் குருவுடைய அந்த ஒரு கண்ட்ரோல்ல ராகு பகவான் இருப்பார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ராகு தரக்கூடிய பலன்களை வந்து குருவும் வக்ரமாக போகும் பொழுது அது வந்து எடுத்து கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இத்தனை நாளாக சனி பகவானுக்கு வந்து குருவினுடைய பார்வை இருந்தது, திரிகோணத்திலிருந்து இயக்கி கொண்டிருந்தார். இப்பொழுது ராகுவை திரிகோணத்திலிருந்து குரு பகவான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பார். இதுதான் முக்கியமாக நம்ம கவனிச்சுக்க வேண்டிய அம்சங்கள் அப்படின்னு இந்த மாதம் எடுத்துக்கலாம். மற்றபடி இந்த டிசம்பர் மாதம் வந்து இந்த கார்த்திகையுடைய முக்கியமான நாட்கள் அப்படின்னு வரும் இல்லையா, நம்ம பரணி தீபம், கார்த்திகை தீபம் இதெல்லாம் ஏற்றுறது, திருவண்ணாமலை தீபம், இந்த விசேஷ நாட்கள்லாம் இருக்குது. அதனால அதை யாரும் தவற விட வேண்டாம். அடுத்ததாக தனுர் மாதம் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான மாதம், மார்கழி மாதம் அப்படிங்கிறது. கிருஷ்ணரே என்ன சொல்லியிருக்கார், மார்க மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ அந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம். ஏன்னா தேவர்களுடைய அந்த விடியற்காலை பொழுது அப்படின்னு சொல்றது வந்து அந்த மார்கழி மாதம் தான். அதனால அந்த நம்ம பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லிட்டு டெய்லியே எடுத்துக்கிறோம் இல்லையா, அது மாதிரி தேவர்களுடைய உஷத்காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மாதம். அதனால அந்த நேரத்துல அதிகாலை அந்த நாலரை ஐந்து மணிக்குள்ள எழுந்து நீராடி நம்ம போய் இறைவனை வழிபாடு பண்றது, பெருமாளை சேவிக்கிறது அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில ரொம்ப நம்மளுடைய கர்ம வினைகளை கழித்து நல்ல விதமான ஒரு முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா நல்ல விதத்தையும் நல்ல விஷயங்களையும் சுபிக்ஷத்தையும் அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முன்னோர்களுடைய வாக்கு. அதனால இந்த மார்கழி மாதத்தை அந்த இந்த டிசம்பர் கடைசி வர வர அந்த பதினைந்து நாட்கள் அதை வந்து தவறாம பயன்படுத்திக்கோங்க. அடுத்து தொடர்ச்சியா மார்கழி முடிந்து தை மாதம், மகர சங்கராந்தி எல்லாமே விசேஷமான நாட்கள் தான். ஜனவரி மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தினுடைய இந்த கடைசி மாதமான டிசம்பர் மாதம் நமக்கு என்ன சாதக பாதகங்களை தரப்போகிறது அப்படின்னு விரிவாக பார்க்கலாம்.